வளர்க்க ஈசைப்பட வாழும் சான்றோர்களே, முகந்தெரியா விரும் விருந்தோம்பி மகளும் தாய்மார்களும் தந்தைமார்களும் ஆகிய அன்பர்களே, நல்லதொரு நுண்ணயம் போலும் நண்பர்களே, கசடற கற்கும் குழந்தைகளை அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். செல்வம் எனப்படுவது யாதெனில் ஐந்து பேருமே இதை தெரிந்து நன்குணர்ந்து சில சொல்லியுள்ளனர். வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்து விட்டீர்களே, வாழ்த்துகள். இப்போ திருக்குறள் கூறும் செல்வமானது யாது என கொஞ்சம் பேசுவோம். செல்வமானது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் பொழுது பெரும்பாலும் வெல்த்னு நம்ம சொல்லுவோம். இதே மாதிரி திருக்குறளின் பொருட்பாலுக்கு வெல்த் என்னும் ஆங்கில தலைப்பு கொடுப்பது ஒரு வழக்கமாக இருக்கு. என்னுடைய மொழியாக்கத்திலையும் உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படிதான் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் புத்தகத்தின் அட்டையில் எத்திக்ஸ், வெல்த் அண்ட் லவ்ங்கிறதுக்கு பதிலாக எத்திக்ஸ், பவர் அண்ட் லவ்ங்கிறது தான் நான் எழுதி போட்டேன். பல பேர் அதை பற்றி கேட்டிருக்காங்க, வெல்த் அங்கே ஏன் போடலைன்னு சொன்ன சொல்லி சொல்கிறேன். ஒரு காரணம் என்னன்னா, பொருட்பாலில் இருபத்தைந்து அதிகாரங்கள் அரசியலில் அடங்கியுள்ளன. முப்பத்தி ரெண்டு அதிகாரங்களும் அங்கவியலில் அடங்கியுள்ளன. மொத்தமாக ஐம்பத்தி ஏழு அதிகாரங்களும் ஒரு நாட்டை எவ்வாறு ஆள வேண்டும் என்பது பற்றியதுதான். ஆகையால் பொருட்பாலுக்கு பவர் என்னும் தலைப்பும் பொருந்தும். ஆனால் இன்னொரு காரணம் அதனினும் இன்றியமையாதது, நாம் பேச பேசுகின்ற தலைப்புக்கும் பொருத்தமானது. திருவள்ளுவர் ஒரு ஈடற்ற கவிஞர், புலவர். ஒவ்வொரு சொல்லையும் அதுக்குரிய அனைத்து பொருள்களையும் உணர்ந்து கொண்டே பயன்படுத்துவார். பொருளை எடுத்துக்கங்க, பொருளுக்கே எத்தனை பொருள்கள்! செல்வம், அர்த்தம், விஷயம், கருத்து, காரியம், தந்திரம், தத்துவம், மென்மை, கல்வி, அறிவு, கொள்கை, தலைமை, அறம், பயன், மோட்சம், கடவுள், பண்டம், பொன் இன்னும் பல. செல்வமானதும் இதே மாதிரி தான். அதாவது திருக்குறளை படிக்கிறதுக்கு முன்னாடி செல்வம் என்னப்படுவது என்ன என்பது நமக்கு தெரியும்னு நம்ம நினைப்போம். ஆனால் இல்லை, படிக்க ஆரம்பிச்சோமா, திருவள்ளுவர் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு செல்வத்தின் உண்மையான ஆழமான பற்பல பொருள்களுக்குள்ளே கொண்டு செல்வார். ஒரு எடுத்துக்காட்டு, கல்வி என்னும் அதிகாரத்தில் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடலம் மற்ற இவை. என்னுடைய மொழியாக்கத்தில் learning is sacred, unperishing prosperity. All other wealth is not wealth. கல்விதான் அழிவில்லாத உயர்ந்த செல்வம். ஒரே அடியில் முடிச்சிட்டார் வள்ளுவர். அதாவது செல்வம் என்பதற்கு அடிப்படையான கருத்து இதுதான் என்று காட்டியுள்ளார். அதனோடு நிற்காமல் கேள்வி என்னும் அதிகாரத்தின் முதற் குறள் கேளுங்கள். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. Riches of the ear, riches among riches, highest of all other riches. அதனால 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 செல்வம் வேண்டுமானால் நம்ம எங்கே பார்க்கணும்? நம்ம காதுல தான் பார்க்கணும். அங்கேதான் வாழ்க்கையை திறந்து வைக்கும் சாவி கிடைக்கும். இந்தாங்க இந்த செல்வமாகிய சாவி வச்சுக்கோங்க. அந்த சின்ன பசங்களுக்கு ஒன்று சொல்லணும்னு விரும்புகிறேன். அதாவது வந்து கல்வியானது ஒரு அருமையான மாயஜாலம் வாய்ந்த பொருள். அதாவது அதுவும் எங்க கிடைக்கும் தெரியுமா? அதுவும் அதுல தான் கிடைக்கும். ஆனா நமக்கு கல்வி கிடைச்சா அது நமக்காக மட்டும், வேற யாருக்காவது கொடுக்காம வச்சுக்கிட்டா அது போயிடுமே. இல்ல, அது மறைஞ்சிக்கிட்டு இருக்கோம் எங்கேயாவது. கல்வி நாம என்ன செய்யணும்? நமக்கு கொடுக்கணும். அப்போ விசித்திரமான விஷயம் நடக்கும். அந் அந்த கல்வி அது எங்க இருக்கு? அது இங்க இருக்கா? இல்லை இங்க இருக்கா? இல்லை அங்கே போயிடுச்சா? இல்லை இங்க இருக்கா? சரி, இது இது பண்ணிருந்தா சில பேர் தோத்து போயிடுவீங்க, சில பேர் நீங்க ஜெயிப்பீங்க. கல்வியானது எல்லாருக்கும் வெற்றி. சரி, இன்னொரு ஒரு சின்ன உதவி செய்ய முடியுமா? ஒரு சின்ன உதவி செய்ய முடியுமா? நான் இந்த கல்வி வச்சுக்கிறேன், இது நீங்க கொஞ்சம் வச்சுக்கிறியா? வச்சுக்கிட்டு இங்கே போட்டு கல்வி நம்ம மக்கள் போல சேரணும்னு ஆசைப்படுது. இந்தாங்க இந்த கல்வி அங்கே போயிருக்கு, திறந்து பாருங்க.
இப்போ இன்னொருத்தர் இன்னொன்று இன்னொன்று காட்டு. இந்த கல்வியானது எஸ்கேப் ஆர்டிஸ்ட். எப்படி பாருங்க, இங்கே இந்த பையில வச்சுக்கிறேன், வெளியே வர்றதை பாருங்க. சரி, எனக்காக ஒரு சின்ன உதவி செய்ய முடியுமா? இந்த ரெண்டு கொண்டு வச்சு வச்சுக்கோங்க, ரெண்டு கை வச்சு வச்சுக்கோங்க. மூணாவது ரெண்டு அங்கே இருக்கா கொண்டாட்டம், அங்கே போகணுமா ஆசைப்படுது, போட்டுமா? அதாவது வந்து நம்ம உலகத்தில் நம்ம மேத்ஸ் படிக்கும்போது, கணக்கு படிக்கும்போது ஒன்று பார்ப்போம். கையில் ஒன்று, குழந்தைங்களே பாருங்க, கையில் ரெண்டு, ஒன்று க கையில் வச்சுக்கிறேன். இப்போ கையில் எத்தனை இருக்கு? ரெண்டா? சரி பாருங்க பார்ப்போம். ஒன்று, ரெண்டு, மூணா. திருப்பி பார்த்துடுறோமா? ஒன்று இங்கே இருக்கு கையில், ரெண்டு இங்கே வைப்போம், கையில் வச்சுக்கிறேன். இப்போ இங்கே எத்தனை இருக்கு? ரெண்டா? ஒன்று, ரெண்டு, மூணா. என்னமோ இருக்கு இந்த கல்வி. கடைசியா ஒன்று இங்கே இருக்கு, ரெண்டு இங்கே இருக்கு, மூணாவது இங்கே வச்சிருவோம். இங்கே எத்தனை இருக்கு? ரெண்டா, மூணா? சரி, நம்ம என்ன செய்யணும்? நம்ம கல்வியானது கொடுக்கணும். சரிங்க, காது மூலமாக வருகின்ற கல்விதான் உண்மையான செல்வம், தலைமையான செல்வம். அப்போ மற்ற செல்வமெல்லாம் நம்ம தூக்கி வீசி போடணுமா? இல்லை. உடம்புக்கு தலையானது மிக்க முக்கியமானது, மேலானது. ஆனால் அது மட்டும் இருந்தால் உடம்பு ஆகுமா? இல்லை இல்லை. மனிதருக்கு எவ்வாறு முழு உடல் வேண்டுமோ அவ்வாறே செல்வத்தின் முழு வடிவம் வேண்டும். அதுக்கு அனைத்து பொருள்களையும் இணைத்து கொண்டே உணர வேண்டும். இந்த முழுமைதான் திருவள்ளுவர் நமக்கு அள்ளி கொடுக்கும் சொத்து. எந்தெந்த பொருள் செல்வமானது? மழை செல்வம், இயற்கை வளம் செல்வம், குழந்தைகள் செல்வம், அடக்கமும் செல்வம், அதனின் உங்காக்கும் இல்லை உயிருக்கு, அருளுரிமை செல்வம், செல்வத்துள் செல்வம், புகழானது செல்வம், அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு.
செல்வமுறையும் வீடு, விருந்தோம்புவார் வீடு. அருள் என்னும் அன்பின் குழுவி வளர்ப்பது பொருள் என்னும் செல்வ செவிலியே தான். மனநலம் செல்வம், அது மனிதர் காக்கும். அறனும் செல்வம். இதெல்லாம் நம்ம மறந்துட்டோம்னா நமக்கு கிடைத்த செல்வம் செல்வமே இல்லை. ஏதம் தான் ஆகும், நோய் தான் ஆகும், வெறும் பொருட்செல்வம் ஆகி கஷ்டம்தான் கொடுக்கும். ஆக திருக்குறளின் அறிவும் செல்வம், அறமும் பொருளும் இன்பமும் செல்வம். திருவள்ளுவரின் நட்பும் செல்வம், அவர் இனிய செம்மொழியும் செல்வம். வாழ்க வள்ளுவர், வாழ்க திருக்குறள், வாழ்க தமிழ்மொழியே. நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.